முஸ்லீம் சமூகத்துடைய பிரதிநிதித்துவம் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வருகிறது. அப்ப முஸ்லீம்கள் என்றால் அவர்கள் அரசியல் அற்றவர்கள், அவர்கள் அரசியல் அற்றவர்களாக மாற்ற வேண்டும். இந்த தேர்தல் என்பது எஸ்டிபியினுடைய உறுப்பினர்கள் சட்டமன்றத்தில் கால் வைக்கிற தேர்தலாக இருக்க வேண்டும். SDPI ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுவது எங்களுடைய இலக்கு. அதை நோக்கி நாங்கள் திட்டமிடுகிறோம். ரொம்ப அட்வான்ஸாகவே திட்டமிடுகிறோம். நாங்கள் BLA 1 அதுக்கான கூட்டத்தை இன்னைக்கு நாங்கள் வந்து நடத்திருக்கிறோம். தேர்தல் கட்டமைப்பு இருக்கணும், உண்மையை சொல்லணும், கொள்கையை பேசணும், மக்கள் ஆதரிப்பாங்க. முஸ்லீம்களே இல்லாத ஒரு அமைச்சரவை வந்து இந்தியாவில் இப்போ உருவாயிருக்குன்னா எழுபத்தஞ்சு வருஷ வரலாறு இப்போதான் உருவாயிருக்கு.
தமிழ்நாட்டுல இஸ்லாமியர்கள் ரொம்ப சேஃபா தானே இருக்கிறாங்க. இங்க எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் அதை பிரதிநிதித்துவம் பண்ண தானே செய்யறாங்க.
வந்து திராவிட கட்சிகள் திமுகவோ அதிமுகவோ கொடுத்த சீட்டுகள் இத்தனை, ரெண்டாயிரத்தி பதினாறில் கொடுத்தது எத்தனை, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல கொடுத்தது அப்புறம்.
பாஜக எங்கெங்க இஸ்லாமியர்களுக்கு எதிரியா இருக்கு? நாங்க தாங்க அவங்களை அரவணைக்கிறோம்.
இதை விட இந்த நூற்றாண்டுல ஜமுக்காலத்துல வடிகட்டி ஒரு போய் வேற ஒன்று இருக்க முடியாது. பாஜகன்னு சொல்லி இப்ப தமிழ்நாட்டுல தனியா நின்று எங்கேயாவது ஏதாவது செய்யக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறதா?
கொள்கை ரீதியா பாஜகவை கடுமையா எதிர்க்கக்கூடிய கட்சி SDPI. சோ விஜயும் அதையே பண்றாருல. விஜயோட மதிப்பீடை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பாஜகவை எதிர்க்க வேண்டும் என்று யார் வந்தாலும் நாங்கள் வரவேற்போம். எங்களுக்கு அதில் எங்களுக்கு எந்த மா அது தேர்தல் கூட்டல் கழித்தல் கணக்குகளை எல்லாம் தாண்டி அந்த மாதிரியான பொது வெளியில பேசுகிற ஒரு மாஸ் லீடர் வந்து அவசியமானது என்று கருதுகிறோம். எல்லாருடைய மக்களுடைய விஷயத்தை பிரதிபலிக்கிற, எல்லா பிரச்சனைகளையும் பேசுகிற, எல்லாருக்கும் ஒரு ஜனநாயக வெளி ஒன்று உண்டு.
The debate நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் SDPI கட்சியின் தமிழ்நாட்டுடைய மாநில தலைவர் நெல்லை முபாரக் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு உங்களுடைய மீட்டிங் பார்த்தேன்.
ம்
களத்தை தயார் செய்வோம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெல்வோம் அப்படின்னு பேசியிருக்கீங்க. இது என்ன தாக்கத்தை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக எஸ்டிபிஐ பொறுத்தவரை கடந்த பதினாறு ஆண்டுகளாக எட்டு தேர்தல்களை நாங்கள் எது எதிர்கொண்டிருக்கிறோம். எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தேர்தல் அரசியல் கட்சி என்பது மட்டுமல்ல, நாங்கள் வந்து ஒரு கொள்கையை நிலை முன்னிறுத்துகிறோம். பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை, சமூக ஜனநாயக சிந்தனையை நாங்கள் வந்து மக்களிடத்துல விதைக்கிறோம். அப்போ அந்த அந்த சிந்தனையோடு சேர்ந்து எங்களுக்கு வந்து மக்களுக்காக பணி செய்கிற அதிகாரம் வேண்டும் என்று எட்டு தேர்தல்களை நாங்கள் வந்து போட்டியிட்டு இருக்கிறோம். கூட்டணியும் கூட்டணி இல்லாமலும் தனிச்சுமாக ஒரு கண்ணியமான வாக்குகளை நாங்கள் வந்து பெற்றும் இருக்கிறோம். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் என்பது எஸ்டிபியினுடைய உறுப்பினர்கள் சட்டமன்றத்தில் கால் வைக்கிற தேர்தலாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் வந்து தீர்மானித்து அதற்கான முன்னோட்டமாக எட்டு மாதத்திற்கு முன்பே இந்த பணிகளை நாங்கள் வந்து தொடங்கியிருக்கோம். களத்தை தயார் செய்வோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெல்வோம் என்று சொன்னால் கள களத்தில் நாங்கள் நிற்கிறோம்.
ஓகே.
அதை எங்களுக்கு தோதுவாக SDPI கைகாட்டுகிற திசைக்கு மக்களுடைய ஆதரவு, உங்களுடைய வாக்குகளை பெறுகிற வகையிலான ஒரு பணியை நாங்கள் வந்து தொடங்கியிருக்கோம்.
ம் ம் SDPI களத்தில் அந்த அளவுக்கு பிரசன்ஸா ஆக்டிவா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
யாருமே மறுக்க முடியாது. ஏன்னு கேட்டேன்னா நாங்கள் தொடங்கிய காலத்திலிருந்து ரெண்டையுமே நாங்கள் ஒரு எங்களுக்கு வந்து இது ஒரு தண்டவாளத்தினுடைய இரண்டு பக்கங்கள் போல, ஒரு பக்கம் போராட்ட அரசியல், இன்னொரு பக்கம் தேர்தல் அரசியல்.
ஓகே.
இந்த ஒரு ஒரு பொழுதும் கூட நாங்கள் இந்த தேர்தல் அரசியலை நாங்கள் வந்து விலகினதே இல்லை. இருக்கிற எல்லா நாங்கள் தொடங்கிய ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்கி இன்றைக்கு வரை எல்லா தேர்தல்களையும் எஸ்டிபி வந்து பங்கு பங்கு பெற்றிருக்கிறது. இன்னும் குறிப்பாக கண்டிப்பாக முக்கியம்.
தேர்தல் அரசியல் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறீங்க?
ஒரு அரசியல் கட்சியினுடைய ஒரு இலக்கு வந்து அதிகாரம் அடைவது, அது மிக முக்கியமானது. அதிகாரம் அடைவதற்கு தேவையான மக்களுடைய பிரச்சனையை முன்னிறுத்துவது, மக்கள் மன்றத்தில் இந்த செய்திகளை கொண்டு செல்வது, நாங்கள் நினைப்பது போல இந்த மக்களை வந்து டிசைன் செய்வது, இந்த சொசைட்டியில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவது. அந்த மாற்றத்திற்காக வேண்டி இதுவரைக்கும் எஸ்டிபி உண்மையாக வந்து மக்களுக்காக உழைத்திருக்கிறது. முதல் தேர்தலில் நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் பொழுது எங்கள் எட்டு தொகுதியில் போட்டியிடும் பொழுது ரொம்ப கண்ணியமான வாக்குகளை நாங்கள் வந்து தனிச்சு நின்னே நாங்கள் வந்து பெற்றோம். இன்னும் சொல்வதாக இருந்தால் எங்கள் பிளாட்ஃபார்மில் எங்களை போல சக காலத்தில் தொடங்கப்பட்ட கட்சிகளில் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொ பத்தொன்பது இருபது உள்ளாட்சி தேர்தலில், நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் பாயிண்ட் செவன் ஜீரோ ஓட் பர்சன்டேஜை வந்து நிரூபித்த ஒரே கட்சி எஸ்டிபி தான். பாயிண்ட் செவன் ஜீரோ இருபத்தி ஆறு கவுன்சிலர்களை நாங்கள் வந்து பெற்றோம். அதே போல் இப்போ கூட கோயம்புத்தூரில் நூறு மாநகராட்சி வார்டில் தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஆறு திமுக உறுப்பினர்கள், மூன்று அதிமுக உறுப்பினர்கள், ஒரு எஸ்டிபிஐ என்கிற இடத்துல இன்னைக்கு கோயம்புத்தூர்ல வந்து எஸ்டிபிக்கு வந்து உள்ளாட்சி மன்ற பார்வை அதாவது மாநகராட்சி உறுப்பினர்கள் இருக்கிறாங்க என்று சொன்னால் மக்களுக்கு இடையில எஸ்டிபி வந்து ரொம்ப ஆழமா போயிட்டு இருக்குது. மக்களுடைய குரலாக, குரலற்றோருடைய குரலாக எஸ்டிபி வந்து பிரதிபலிக்கிறது.
ம்
இன்னும் சொல்வதாக இருந்தால் எஸ்டிபியிலிருந்து வரக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்களுக்கான பிரதிநிதிகளாக இருப்பார்கள் என்று மக்கள் விரும்புகிற வகையில் எல்லா மக்களையும் ஒருங்கிணைத்துக் கொண்டு எஸ்டிபி ஒரு அருமையான பயணத்தை தொடங்கி இருக்கிறோம். நிச்சயமாக இது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எஸ்டிபியினுடைய உறுப்பினர்கள் வெற்றி பெறுகிற ஒரு வாய்ப்பை வந்து எங்களுக்கு வந்து தரும் என்று நாங்கள்
நீங்க பேசுறப்ப சொன்னீங்க, மக்களுக்கான ஒரு அரசியலும் போராட்டத்தையும் நாங்க ஒரு பேரலா கொண்டு போனோம், எதையும் நாங்க சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கல அப்படின்னு.
ம் ம்
அப்ப தொடர்ந்து இத்தனை ஆண்டு காலம் மக்களுக்காக பேசுறீங்க, குரல் கொடுக்குறீங்க அப்படின்றப்ப இன்னும் எஸ்டிபிஐ ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறல அப்படின்ற அந்த ஒரு நிலை இருக்கு இல்லையா? அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதுதான் நாங்கள் வந்து எட்டு தேர்தல்களாக நாங்கள் வந்து போட்டியிடுறோம்னு சொல்கிறோம்ல, இந்த தேர்தலில் நாங்கள் எஸ்டிபிஐ வந்து ஒரு அங்கீகாரம் பெறுகிற ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வருவதற்கான பணிகளை வந்து நாங்கள் செய்ய வேண்டும் என்று நாங்கள் வந்து திட்டமிட்டோம்.
களம் அப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
களம் இருக்கு, களம் நன் களம் நன்றாகவே இருக்கிறது. உண்மையை மக்கள் யாரிடத்துல பேசுகிறார்களோ அவர்களுக்கு மக்கள் ஆதரிப்பதற்கு தயாராக இருக்கிறாங்க. இரண்டாவது, வெறும் பேச்சா மட்டும் இல்லாமல் உண்மையிலே களத்தில் அதற்கான செயல்பாடுகளையும் செய்யணும். இன்றைக்கு வந்து நீங்கள் அதிமுக, திமுக, பாஜகவிற்கு அடுத்தபடியாக எட்டா நாலாம் மாதம், அடுத்த வருஷம் நான்காம் மாதம் நடக்கக்கூடிய தேர்தலுக்காக வேண்டி இப்பொழுது நாங்கள் BLA 1 அதுக்கான கூட்டத்தை இன்னைக்கு நாங்கள் வந்து நடத்திருக்கிறோம். ஏறத்தாழ இரநூத்தி எண்பத்தி ரெண்டு BLA 1 உறுப்பினர்கள் நாங்கள் வந்து போட்டிருக்கிறோம். இன்னும் அடுத்து BLA டூக்கான அடுத்த கட்ட மண்டல அளவிலான கூட்டங்களை நடத்தி, அதாவது ஒரு ஒரு கூட்டணியோடையோ அல்லது ஒரு ஒரு தீர்மானத்தை எடுத்து நாங்கள் வந்து களமிறங்கினால் அந்த தீர்மானத்தை மக்களிடத்துல எடுத்து செல்லுகிற அளவிற்கான தேர்தல் கட்டமைப்பையும் உருவாக்க வேண்டும். தேர்தல் கட்டமைப்பு இருக்கணும், உண்மையை சொல்லணும், கொள்கையை பேசணும், மக்கள் ஆதரிப்பாங்க.
இதுல எந்த எந்த மாற்று கருத்தும் வந்து இல்லை. அது இந்த தேர்தலை பொறுத்தவரை எஸ்டிபி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுவது எங்களுடைய இலக்கு. அதை நோக்கி நாங்கள் திட்டமிடுகிறோம். ரொம்ப அட்வான்ஸாகவே திட்டமிடுகிறோம். கடந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் எஸ்டிபி டெபாசிட் வாங்குச்சு. நாங்கள் திண்டுக்கல் தொகுதியில போட்டியிடும் பொழுது எங்களுக்கு வந்து இரண்டாவது இடத்துக்கு நாங்கள் வந்தோம். அதுக்கு முந்தின தேர்தலில் மூன்றாவது இடத்துக்கு வந்தோம். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல் இடத்திற்கு வருவோம் என்கிற அந்த இலக்கோட நாங்கள் வந்து பயணிக்கிறோம். அதற்கான வாய்ப்பு ரொம்ப பிரகாசமா இருக்குது. அதற்கான அரசியல் சூழலும் இருக்கிறது.
ம் இப்ப உங்க பின்னாடி இருக்கக்கூடிய மைனாரிட்டிஸ் ஓட் பேங்க் அப்படின்றது தான் தமிழ்நாட்டு அரசியல்ல ரொம்ப முக்கியமான ரோல் வந்து ப்ளே பண்ணும். நீங்க எந்த அரசியல் எடுத்து பார்த்தாலும் சிறுபான்மையினர் வாக்கு வங்கி யார் பக்கம் சாயுது அப்படின்றத பொறுத்து தான் அது ரொம்ப ப்ளஸ் பாயிண்டா பேசப்படும். ஈவன் திமுகவோட வெற்றிக்கு அது ஒரு முக்கியமான அடிஷனல் வேல்யூவா இருக்கு.
இருக்கும் இருக்கும் இருக்கும்
எல்லாத்தையும் உங்க பக்கம் அக்குமுலேட் பண்ணிட முடியும் அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா?
இல்லை, நிச்சயமாக இருக்கு. ஏன்னா நாங்கள் எந்த சமூக மக்களுக்காக நாங்கள் பேசுகிறோமோ அந்த சமூக மக்களுடைய ஆதரவை நாங்கள் இதுவரைக்கும் நாங்கள் பெற்றுக்கொண்டே இருக்கிறோம். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் சில சமூக வாக்குகள் வந்து சில கட்சிகளுக்கு பின்னால தான் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது ஒவ்வொரு தேர்தலையும் மாறிக்கொண்டே இருக்குது. உங்களுக்கே தெரியும், நீங்க அதிமுகவிற்கே சிறுபான்மை சமூகத்து முஸ்லீம்கள் வாக்களித்திருக்கிறார்கள் என்ற புள்ளி விவரங்கள் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து பதினோரு சதவீத வாக்குகள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பதினோரு சதவீத வாக்குகள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து இருபத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் அலையன்ஸ் இருக்கும் பொழுதே கூட முஸ்லீம் முஸ்லீம் சமூகத்துடைய வாக்குகள் இருக்கிறது என்கின்ற நிலையெல்லாம் வந்து என்னன்னா இது வந்து மொத்தமாக ஒரே சிந்தனையில்.
பாஜகவோட அலைன்ஸ் இருந்துமே. ம் ம்
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பொறுத்த வரைக்கும் திமுகவிற்கு அறுபத்தொன்பது சதவீத வாக்குகளை வந்து சிறுபான்மை முஸ்லீம்கள் வந்து வளர்ந்து வழங்கினார்கள். அதுக்கு காரணம் வேற ஒன்றும் இல்லை, அது வந்து பாஜக வீழ்த்தப்படணுங்கிறதுக்காக வேண்டி தங்களையே சாக்ரிஃபைஸ் பண்ணி பண்றாங்க. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எங்களுடைய பொதுவாக இந்த முஸ்லீம் சமூகத்துல இப்போ வந்து சிறுபான்மை மக்களிடத்துல வருகிற எண்ணம் என்னவென்று சொன்னால், முஸ்லீம் சமூகத்தினுடைய பிரதிநிதித்துவம் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வருகிறது. இன்னும் குறிப்பா சொல்றதா இருந்துச்சுன்னா, பாஜக வந்து முஸ்லீம்களே இல்லாத ஒரு அமைச்சரவை வந்து இந்தியாவில இப்போ உருவாயிருக்குன்னா எழுபத்தஞ்சு வருஷ வரலாறு இப்பதான் உருவாயிருக்கிறது.
ஓகே ம்
ஆளுங்கட்சியில ஒரு முஸ்லீம் உறுப்பினர்களே இல்லாத ஒரு ஆளுங்கட்சி இந்தியாவில இப்பதான் உருவாயிருக்கு. அப்ப முஸ்லீம்கள் என்றால் அவர்கள் அரசியல் அற்றவர்கள், அவர்கள் அரசியல் அற்றவர்களாக மாற்ற வேண்டும். ஒரு காலத்துல சொன்னாங்க யூபிஏவுடைய கவர்மெண்ட்ல முஸ்லீம்கள் ஓட்டு வங்கியாக பயன்படுத்தப்படுகிறார்கள் நாங்களாம் குற்றச்சாட்டு வச்சிருக்கோம்.
ம்
பாஜக பண்ணது உங்க ஓட்டை எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லுகிற இடத்திற்கு வந்திருக்கு. அதை மீறி ஓட்டு ஓட்டளிக்க போகிறவர்களை கொலை செய்கிற நடவடிக்கையை நம்ம வந்து உத்தரப்பிரதேசத்துல வந்து பார்க்கிறோம். எனவே இந்த அப்ரோச்சுக்கு எதிராக இன்றைக்கு இந்த சமூகத்தில் ஏற்பட்டிருக்கிற பல பிரச்சனைகளையும் அந்த சமூகத்தில் உள்ள பிரதிநிதிகள் சட்டமன்றங்கள்ல நாடாளுமன்றங்கள்ல பிரதிபலிக்கணும்னு விரும்புறாங்க. இந்த சமூகம் விரும்புகிறது.
ம் இப்ப நீங்க வச்சிருக்க சொல்லக்கூடிய அந்த பார்வை அப்படின்றது மத்திய நீரோட்ட அரசியல்ல அது ரொம்ப சரியான பார்வை.
ம் இருக்கு இருக்கு பார்வை
தமிழ்நாட்டுல இஸ்லாமியர்கள் ரொம்ப சேஃபா தானே இருக்கிறாங்க. இங்க எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் அதை பிரதிநிதித்துவம் பண்ண தானே செய்யறாங்க.
இல்லை. நீங்க வந்து ஒவ்வொரு தேர்தல்களையும் நீங்க கணக்கில் எடுத்துக்கொண்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல முஸ்லீம்களுக்கு, அதாவது முஸ்லீம் கட்சிகளுக்கு வந்து திராவிட கட்சிகள் திமுகவோ அதிமுகவோ கொடுத்த சீட்டுகள் எத்தனை, ரெண்டாயிரத்தி பதினாறில் கொடுத்தது எத்தனை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொடுத்தது அப்புறம் பாஜக கூட்டணி என்று வரும் பொழுது அப்படியே பாதியாக குறைகிறது.
ஓகே ம்
பத்து சீட்டு கொடுக்குறாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுகவில் முஸ்லீம் கட்சிகளுக்காக வழங்கப்பட்ட சீட்டுகள் பத்து சீட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வரும்போது அப்படி பாதியாக ஐந்தாக குறையுது. அப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, முஸ்லீம்களை அவருடைய வாக்கு வங்கிகளே இல்லாமல் ஆக்க வேண்டும் என்கின்ற ஒரு முயற்சி நடக்கும் பொழுது முஸ்லீம்களுடைய நண்பர்களாக இருக்கிற கட்சிகள் தானே அவங்களுக்கு வந்து அந்த உரிமையை வந்து கொடுக்க முடியும்.
அவங்க தான் அரவணைக்கணும்.
அவங்க தானே அரவணைக்கணும். நீங்க கூடுதலாக கொடுக்கணும். எந்த பாஜகவை ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இந்தியாவும் சேர்ந்து எதிர் எதிர்த்து கொண்டிருக்கிறதோ அவங்க முஸ்லீம்களை அரசியல் அற்றவர்களாக மாற்ற நினைக்கும் பொழுது உங்களுடைய சமூக பிரச்சனைகளை பேசுறதுக்கு நாங்கள் உங்களிலிருந்து நாங்கள் உறுப்பினர்களை அனுப்புகிறோம் சொல்வதுதான் சரியான ஒரு நிலைப்பாடாக இருக்க முடியும். எனவே இந்த தேர்தலை பொறுத்தவரை நாங்கள் வந்து இந்த சமுதாயத்தினுடைய வாக்கு வங்கியும் அதிகரித்து அதே போல சமுதாயத்தினுடைய பிரதிநிதித்துவத்தை கூட்டணும். நாங்கள் ஏற்கனவே எஸ்டிபிஐ பொறுத்த வரைக்கும் இதுல வந்து தொடங்கும் பொழுதே நாங்கள் இதில் உடன்பாடு உடையவர்கள். ஏன்னு கேட்டால் நாங்கள் ப்ரொபோஷனல் ரெப்ரஸன்டேஷன் என்பது எங்களுடைய இலக்கு, விகிதாச்சார பிரதிநிதித்துவம் என்பது எங்களுடைய இலக்கு. எத்தனை சதவீதம் இந்த நாட்டில் வாழுகிற மக்கள் இருக்கிறார்களோ அந்தந்த சதவீதம் அவங்களுக்கு கொடுத்துடணும். நூறு பாராளுமன்ற உறுப்பினர்களா மூணு சதவீதம் வந்து உயர் ஜாதியினரா மூணு சதவீதத்தை கொடுத்துடணும். பத்து சதவீதம் முஸ்லீம்களா பத்து பத்து சதவீதத்தை கொடுத்தரணும். மற்ற மற்ற அந்தந்த சதவீதத்துக்கு ஏற்றாற்போல் அந்த இடங்களை பிரித்து வழங்க வேண்டும் என்று சொல்லுகிற விகிதாச்சார பிரதிநிதித்துவத்தை பேசக்கூடியவங்க நாங்க. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம் சமூகத்தினுடைய பிரதிநிதித்துவத்தை வந்து அங்கே அதிகரிக்க வேண்டிய தேவை இருக்குது. நாளுக்கு நாள் அது டிக்ளைன் ஆகிட்டே வந்துட்டே இருக்குது. எனவே அதை அதிகரிக்க வேண்டும் என்று நாங்கள் மக்களிடத்துல சொல்லுகிறோம்.
ஸோ அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு, அதற்கான உ- உரிய முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய பொறுப்பு இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் இருக்கு.
அது எல்லாருக்குமே அது வந்து ஆஹ் எல்லாம் கண்டிப்பாக இருக்கிறது, கண்டிப்பாக வந்து இருக்கிறது. அது தமிழ்நாட்டுக்கு இருக்கு. நான் என்ன சொல்றது, ரெண்டு திராவிட கட்சியில் மட்டும் சொல்லலை. இந்த திரா தமிழ்நாட்டுல திராவிடம் பேசுகிற, தமிழ்நாட்டு தமிழருடைய உணர்வுகளை பேசுகிற பாஜகவை தவிர்த்து எல்லோருக்கும் அந்த உரிமை இருக்கிறது, எல்லோருக்கும் அந்த கடமை இருக்கிறது.
ம் ம்
எனவே அந்த கடமையை இந்த தேர்தலில் நிறைவேற்ற வேண்டும். எங்களுடைய பிரதிநிதித்துவத்தை கூட்டணும். கேட்டா வந்து நீங்க ஆஹ் உங்களிடத்துல ஒற்றுமை இல்லையே என்று சொல்லி அந்த குற்றச்சாட்டை பாதிக்கப்படுகிறவர்கள் மீது வைக்கிற ஒரு போக்கு வந்து இருக்கிறது. அது அல்ல, அவ்வளவுக்கு இந்த சமூகத்துல பிரச்சனைகள் இருக்கிறது. எனவே அந்த பிரச்சனைகள் ஏற்றாற்போல் பல இயக்கங்கள் அதை மாற்றுவதற்காக பயங்கரமாக வலிந்து பல முயற்சிகளை செய்ய வேண்டியிருக்கிறது.
இப்போ நீங்க அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வைக்கிறீங்க, இஸ்லாமியர்களுக்கு பாஜக தொடர்ந்து என்ன விதமான தீங்கு செய்யறாங்க அப்படின்னு. ஆனா பாஜக தலைவர்கள் இங்க பிரஸ் அட்ரஸ் பண்றப்ப அவங்க சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட், பாஜக எங்கெங்க இஸ்லாமியர்களுக்கு எதிரியா இருக்கு, நாங்க தாங்க அவங்களை அரவணைக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
இதை விட இந்த நூற்றாண்டுல ஜம்முக்காலத்துல வடிகட்டி ஒரு போய் வேற ஒன்று இருக்க முடியாது. அதாவது வட இந்தியாவுல செய்யப்படுகிற அளவிற்கு நேரடியாக கொலைகளையோ நேரடியாக அடித்துக் கொள்கிற லிஞ்சிங்கையோ இங்க செய்ய முடியாம இருக்கலாம்.
ம் ம் ம்
ஆனால் இங்கேயும் வந்து முஸ்லீம்களை வந்து கிடைக்கிற எல்லா வாய்ப்புகளையும் எச் ராஜா என்ன செய்கிறார்?
இல்ல, பட் எக்ஸாம்பிள் இப்ப திருப்பரங்குன்றம் விஷயம் எடுத்துக்கோம், அது பெருசா அவங்க பாஜக முன்னெடுத்தாங்க.
ம் ம்
ஆனா அது மக்கள் மத்தியில் எடுபடல. அங்க இருக்கக்கூடிய மதுரை மக்களே அதை எந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டாங்கன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்ப தமிழ்நாடு மற்ற மாவட்ட மாநிலங்களோட கொஞ்சம் வேறுபட்டு இருக்குன்னு தானே நம்ம புரிஞ்சுக்கணும்.
இல்லை, நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு இஷ்யூல மதுரை மக்களுக்கு மட்டுமே உரிய குணம் அது.
அவர்கள் அண்ணன் தம்பிகளாக மாமன் மச்சான்களாக இருந்தனால அது எப்படியெல்லாம் அதை வந்து இல்லாமல் ஆக்க முடியுமோ இன்றைக்கு அந்த அஜெண்டா அங்கே திருப்பரங்குன்றத்தில் எடுபடலை.
ம்
ஆனால் எல்லா ஊர்களையும் அதற்கான முயற்சி நடக்கிறது. இதே தமிழ்நாட்டில் தானே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல கோயம்புத்தூருடைய கலவரம் நாம் வந்து கண்டிருக்கிறோம். பல பல்வேறு நிகழ்ச்சிகளை இன்ன இன்னைக்கு வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பல விஷயங்களை நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கும் மக்களை மதங்களாக பிளவுபடுத்துகிற நடவடிக்கைக்கு பாஜக ஆர் எஸ் எஸ் அந்த தூண்டுதலுக்கு பலியாகிற சூழல் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. அதை சில மத மதச்சார்பற்ற கட்சிகள் இருந்து அதை வந்து அதை எப்படியோ கட்டி காத்து கொண்டு வந்துட்டே இருக்கிறோம். ஆனால் எப்படியாவது உடைந்து விட வேண்டும் என்று அவர்கள் வந்து முயற்சி பண்றாங்க.
ம் ம் ம்
இப்ப அண்ணாமலையுடைய பேச்சாக இருக்கலாம், எச் ராஜாவுடைய பேச்சாக இருக்கலாம், அங்கே இருக்கிற வேலூர் இப்ராஹிமுடைய பேச்சாக கூட இருக்கலாம். அத்தனையும் இந்த சமூகத்திற்கு ஒரு ஒரு பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத எந்த வகையிலையும் தமிழ்நாட்டு மக்களுடைய குணங்களுக்கு ஒத்து வராத பேச்சுகள் தானே. நான் கேட்கிறேன், எச் ராஜாவை கைது பண்ணுகிற இது வேலூர் இப்ராஹிமை கைது செய்கிற அரசு வந்து எச் ராஜாவையும் கைது பண்ணணும். பண்ணா அத்தனை வழக்கு வச்சுட்டு ஒரு பெரிய ரவுடி மாதிரி சுத்திட்டு இருக்கிறாரு. ஆனால் வந்து சின்ன சின்ன வழக்குகள் விழக்கூடியவங்கெல்லாம் ஜெயில வச்சுட்டு நாங்கள் வந்து சிறையில வச்சுட்டோம்னு காவல்துறை சொன்னா அது பொருத்தப்பட்டது. நான் என்ன சொல்றேன்னா, சட்டம் ஒழுங்குன்னு சொன்னா எல்லாருக்கும் ஒண்ணுதான். முபாரக்கு ஒன்னாதான் இருக்கணும், அதே போல எச் ராஜாவுக்கு ஒன்னாதான் இருக்கணும், அண்ணாமலை. சட்டம் ஒழுங்குல நோ காம்ப்ரமைஸ், யாராக இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் அதுல வந்து ஒரு கண்ணுக்கு மையம் ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு என்பது வந்து சரியானது.
அது காவல்துறையில நடக்கக்கூடிய சிக்கல்னு பார்க்கணுமா, தமிழ்நாட்டு அரசோட சிக்கல்னு பார்க்கணுமா?
காவல்துறையில இது ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலாக தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா காவல்துறை தானே இது இது சம்பந்தமான எல்லா விஷயத்தையும் டிசைன் பண்றாங்க. அப்ப இது பண்ணா வேற பெரிய பிரச்சனையாயிரும், அது அப்படியா என்று சொல்லி சொல்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் இந்த விஷயத்துல தமிழக அரசும் கவனத்தில் கொள்ளணும். அது ரொம்ப முக்கியமான ஒன்று.
இப்ப நீங்க பேசுறப்ப பாஜக தமிழ்நாட்டுக்கு ஏதோ ஒரு வகையில ஒரு தீங்கு விளைவிக்கிறாங்க, இங்க இருக்கக்கூடிய ஒரு பீஸ்ஃபுல்லான ஓகே இங்க இருக்கக்கூடிய ஒரு பீஸ்ஃபுல்லான விஷயங்களை அவங்க ஏதோ ஒரு வகையில மூக்க நுழைக்க பாக்குறாங்க அப்படின்னு சொல்றீங்க.
எல்லா வகையிலும் தீங்கு விளைகிறான், எல்லா
ஆனா தமிழ்நாட்டை அதிக முறை ஆட்சி செய்த பிரதான திராவிட கட்சி, தமிழ்நாட்டுடைய எதிர்கட்சி அதிமுக பாஜகவோட கூட்டணி வச்சிருக்காங்க. சோ இந்த கணக்குகளை எல்லாம் அவரு யோசிக்காமையா வச்சிருப்பாரு.
நிச்சயமா இல்ல. அது நான் சொல்றேன், அது அரசியல் சூழல்களுக்காக அது நடந்திருக்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். நாங்கள் அன்றே நாங்கள் அந்த அந்த அன்றைக்கே நாங்கள் சொல்லிட்டோம், கூடா நட்பு கேடாய் முடியும்னு அன்னைக்கே வந்து நாங்கள் வந்து அதை சொல்லியிருக்கிறோம். இது வந்து அரசியல் கணக்குகள் எல்லாம் தாண்டி மக்களுடைய வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்ட, மக்களுடைய உணர்வுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. இதுல பாஜக என்ன இருக்குது, சொல்ற அத்தனையும் பொய். அவங்க வந்து நாங்கள் பத்து பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கிட்டோம், பதினெட்டு பர்சன்டேஜ் எல்லாம் பொய், அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. இல்லாத ஒன்றை ஊதி பெருக்கி நாங்கள் வந்து தமிழர்களுக்காக எல்லாம் செய்கிறோம் என்று சொல்லுகிற அந்த நடவடிக்கையில அவங்க சில ஊடகத்தை பயன்படுத்தி வேணா அவர்கள் வந்திருக்கலாம் இல்லையே.
தமிழ்நாட்டுல மூன்றாவது பெரிய கட்சி பாஜகன்றாங்க.
அதெல்லாம் ஒண்ணுங்களே, அது அன்றைக்கே அது வந்து பிரிச்சு பிரிச்சு மேஞ்சாச்சு, அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை. இவங்க வந்து இந்த மாதிரி நாலு பேருடைய முதுகுல சவாரி செய்யலாம், இல்லை அதிமுகவுடைய முதுகுல சவாரி செய்யலாம், அல்லது வேற வேற கட்சிகளை சவாரி செய்யலாம் இல்லையா. பாஜகன்னு சொல்லி இப்ப தமிழ்நாட்டுல தனியா நின்று எங்கேயாவது ஏதாவது செய்ய முடிய ஒரு சூழல் இருக்கிறதா? இது வரைக்கும் அவங்க ஜெயிச்சாங்களே, எங்கேயோ ஒரு சில ஒன்னோ ரெண்டோ தொகுதியில பல கடந்த தேர்தல்கள்ல, இப்ப சமீபத்திய பத்து இருபது ஆண்டு கால தேர்தல்கள்ல பாஜக
இல்ல, கடந்த காலங்களே நீங்க பேசாதீங்க.
இப்ப எதிர்காலத்தை பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாஜக எவ்வளவு வலிமையான சக்தியா இருக்கும்னு பாருங்கன்னு சொல்லி அவங்க தலைவர்கள் பேசுறாங்களே
எதிர்காலத்துல இதை எதிர்காலத்துல இதை விட மோசமா போக போகுது.
சார்.
எதிர்காலத்துல பாஜகவினுடைய
இப்போ தற்போது நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க பாஜகவுக்கு.
நான் தான் சொல்றேன், யாருடைய முதுகலையாவது ஏறி தான் வர முடியும் ஒழிய பாஜகன்னு தனியா ஏதாவது செய்ய முடியுமா? முதல்ல அவர்களால வந்து அவங்க கட்சிக்குள்ள இருக்கிற பிரச்சனையே அவங்களால இன்னைக்கு வந்து பார்க்க முடியல. இன்னைக்கு அதுவே இன்னைக்கு ஒரு பெரிய விவாத பொருளா இன்னைக்கு வந்து மாறி, அது அவருடைய உட்கட்சி பிரச்சனை. ஆனாலும் கூட இந்த தமிழ் மக்களுக்காக எந்த நன்மையும் செய்கிற எண்ணமோ செய்கிற தகுதியோ திராணியோ எதுவுமே இல்லை. இப்படி பிளவுபடுத்திட்டு போலாம்.
இப்ப தேர்தல் அரசியல் அப்படின்னு வரப்ப கூட்டணி அப்படின்றதும் அந்த கூட்டணியோட அரித்மேட்டிக் அப்படின்றதும் ரொம்ப முக்கியமான ரோல் ப்ளே பண்ணும். இந்த பக்கம் திமுக அப்படின்றது ஒரு வலுமையான வலிமையான கூட்டணியோட ரொம்ப இன்டாக்டா இருக்கிறாங்க. ஸோ அப்படியேப்பட்ட கட்சி எதிர்க்கணும் அப்படின்னா இந்த பக்கம் அதிமுகவுக்கு ஒரு கூட்டணி வேணும். அப்ப அந்த கூட்டணிக்கு இது கொள்கை ரீதியா முரண்பட்டு இருந்தாலும் பாஜகவை சேர்த்துக்கிட்டா இவங்களை வீழ்த்த முடியும் அப்படின்ற அவங்க கணக்கு போடுறாங்கல்ல, அந்த கணக்கை நம்ம முற்றிலும் தவறு அப்படின்னு விமர்சிச்சிட முடியுமா?
இல்ல இல்ல நான் நான் அந்த கணக்குக்குள்ளேயெல்லாம் போகல. யாரோட கூட்டணியோட யாரோட நண்பனாக இருக்க வேண்டும்ங்கிறது அந்த பின்னணியிலேருந்து தான் நான் வந்து அதை சொல்றேன். யார் கூடனாலும் கண்டு எதனாலும் செய்யலாம் என் என்பது இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய அரசியலுக்கு மட்டுமில்லை. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு சமூக நீதி சூழல், இந்த இன்னைக்கு இந்த தமிழ்நாடு மாதிரியான ஒரு மாநிலம் இன்னைக்கு இந்தியாவிலே வேற எங்கேயும் இல்லை என்று சொல்லுகிற அளவிற்கு ஒரு முற்போக்கான ஒரு சிந்தனை. இன்னைக்கு வந்து எல்லா திட்டங்களும் இன்னைக்கு மக்களிடத்துல திராவிட கட்சிகளால் தான் அதை சாதிச்சு சாதிச்சது, வேற யாரும் அதை சாதிக்கல. இதெல்லாம் கணக்கில் கொள்ளும் வழிய வெறுமனே வந்து ஒரு ஒரு தேர்தல் எதிரி அல்லது வந்து ஒரு தேர்தலை வந்து எதிர்கொள்வது என்பதை மட்டும் கணக்கில் கொண்டு செல்வது என்பது ஒரு கட்சி வந்து அதுக்கு ஒரு கட்சிக்கு அழகல்ல, அது தவறானதுங்கிறத
கொள்கை வேற கூட்டணி வேற அப்படின்னு தொடர்ந்து சொல்றாருல, விளக்கம் கொடுக்குறாருல.
எனக்கு அதுல ஒரு பெரிய வித்தியாசம் வந்து எனக்கு தெரியல. கொள்கை தான் ஒரு கூட்டணியா இருக்கும்.
திமுகவும் பாஜகவோட கூட்டணி வச்சிருக்காங்க, மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களும் கூட்டணி வச்சிருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப இவர் திமுக வீழ்த்தணும் அப்படின்றதுக்காக கூட்டணி வைக்கிறது அப்படின்றது எப்படி நம்ம அந்த அளவுக்கு விமர்சிக்க முடியும்?
இல்லை, நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தான் சொல்றேன். கூட்டணி யாரோடு வைக்க வேண்டும் என்பதெல்லாம் அவங்களுடைய தீர்மானம், அந்த அந்தந்த கட்சிகள் செய்வது. பாஜகவை விட்டு எல்லோரும் வெளியே வரணும், அதை தான் நான் சொல்றேன். யாராக இருந்தாலும் பாஜக தமிழ்நாட்டில் தனிமைப்படுத்தப்படணும். ஏன்? பாஜகவால் இந்தியாவில் நடந்த எந்த நன்மையும் கிடையாது. அவர்கள் அரகண்டாக மக்களை பிளவுபடுத்தி ஒரு மத அரசியல் செய்து ஒரு பெரும்பான்மை வாதம் பேசி இன்னைக்கு இந்தியாவை உலக அளவுல தலைகுனிய வச்சிருக்கிறார். இன்னைக்கு மோடி ஐம்பது சதவீத ட்ரம்பினுடைய வரியினால் பாதிக்கப்பட்டிருக்கிற ஆஹ் திருப்பூரினுடைய அறுபத்தையாயிரம் கோடி முதலீடு டேர்ன் ஓவர் செய்கிற அந்த தொழிலதிபர்களுக்கு ஏதாவது பதில் சொல்லியிருக்கிறாரா? ஆம்பூர்னுடைய தோல் தொழிலதிபருக்கு ஏதாவது பதில் சொல்லியிருக்கிறாரா? அமெரிக்காவுக்கு போயிட்டு இருக்கும் பொழுது ஐநூறு கோடி ரூபாய் கடல் உணவுப் பொருட்கள் இப்ப திரும்ப வந்திருக்கு, தூத்துக்குடிக்கு வந்திருக்கு, அதை பத்தி ஏதாவது பதில் சொல்லியிருக்கிறாரா? அதை பத்திலாம் எதுவுமே கவலைப்படுவதே இல்லையே. அப்ப உலக அரங்கில ஒரு எக்ஸ்டர்னல் பாலிசியோ ஒரு இன்டர்னல் பாலிசியோ மக்களை நேசிக்கிற குணமோ எதுவுமற்ற ஒரு பாசிச போக்குள்ள ஒரு கட்சி தமிழ்நாட்டுல முற்றிலும் புறக்கணிக்கப்படும். நான் இந்த ஒரு பாயிண்ட்ல வர்றேன். யார் அவர்களோடு நிற்கிறார்கள், யார் எதிர்க்கிறார்கள் என்பதில் ரொம்ப தெளிவானது, ரொம்ப தெளிவான விஷயமா இருக்கணும்.
ம் உங்களோட நண்பன் யாரு அப்படின்றது ரொம்ப முக்கியன்றீங்க.
அந்த அடிப்படையில நீங்கள் தமிழ்நாட்டை பொறுத்தவரை பாஜக முற்றிலும் தனித்து விடப்பட வேண்டும்.
பாஜகவிலிருந்து யாரும் பாஜகவோடு போகக்கூடாது. அவர்கள் வந்து கடந்த காலத்தை போல பாஜக வந்து தமிழ்நாட்டில் புறக்கணிக்கப்பட்டது என்கின்ற சூழல் உருவாக வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அழுத்தமான இருக்கும்.
இப்போ நீங்க பேசுறப்ப கொள்கையை மையப்படுத்தி பேசுறீங்க, மக்களுக்கான விஷயங்கள் என்ன, பாஜக தமிழ்நாட்டில் என்னென்ன பண்ணும் அப்படின்னு எல்லா விஷயங்களும் மையப்படுத்தி பேசுறீங்க. ஆனா தேர்தல் அரசியல்ல திமுக இப்போ ஒரு அணியில ஸ்ட்ராங்கா இருக்காங்க, அதிமுக அலைன்ஸோட நம்ம போக முடியாது, ஏன்னா பாஜக ஆல்ரெடி அங்க இருக்கிறாங்க. அப்ப எஸ்டிபிஐயோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட கூட்டணி என்ன?
கரெக்ட். அதான் எஸ்டிபிஐ பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஏற்கனவே சொல்லிட்டோம், எங்களுக்கு இந்த தேர்தலை பொறுத்தவரை SDPI சட்டமன்றத்திற்குள் நுழைய வேண்டும். அதில் அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அதை நோக்கி எல்லா திட்டமிடல்களையும் நாங்கள் வந்து அதற்கான எல்லா பணிகளையும் செய்துட்டு இருக்கோம். இப்போ போயிட்டு இருக்கிற இந்த அரசியல் சூழலை நாங்கள் ரொம்ப ரொம்ப நுட்பமாக நுண்ணியமாக நாங்கள் வந்து அனுமானித்துக் கொண்டிருக்கிறோம், பார்த்து கொண்டே இருக்கோம். இந்த தேர்தல் இந்த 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 அரசியல் சூழல்கள் எல்லாவற்றையும் மனதில் கொண்டு ஜனவரி மாதம் அல்லது பிப்ரவரி மாதத்துல நாங்கள் வந்து ஒரு தீர்மானத்தை நாங்கள் எடுக்க வேண்டும் என்பதற்காக இப்பொழுதைக்கு நாங்கள் அமைதியாக இருக்கிறோம். ஆனால் இருக்கிற எல்லா விஷயத்தையும் வந்து நுட்பமாக நாங்கள் ரொம்ப பார்த்துட்டு இருக்கிறோம்.
பட் எல்லாத்தையும் வாட்ச் பண்றீங்க.
எங்களுடைய மாநில பொதுக்குழு தான் எப்பொழுதுமே வந்து எலெக்ஷன் ஸ்டாண்டை வந்து எப்பொழுதும் வந்து தீர்மானிக்கும். அப்போ எலெக்ஷன் ஸ்டாண்டை எங்களுடைய செயற்குழு தீர்மானிக்கும் பொழுது மாநில பொதுக்குழு தீர்மானிக்கணும்னு சொல்லி அதுக்காக வேண்டி நாங்கள் எல்லா விஷயங்களையும் உள்வாங்கி கொண்டிருக்கிறோம்.
ஏன் இப்ப
ஏற்படுகிற எல்லா அரசியல் மாற்றத்தையும் உட்கொண்டு கொண்டு இருக்கிறோம்.
இப்போ உங்களோட நீங்க யாரோட கூட்டணி வைக்க போறீங்க அப்படின்றத ஏன் எல்லா மீடியாவும் மெட்டிகுலஸா வாட்ச் பண்றாங்க அப்படின்னா, ஒவ்வொரு நகர்வுகளும் அதுல பின்னாடி ஒரு அரசியல் இருக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு பார்வை தான். இன்னைக்கு நீங்க மேடையில பேசுறப்ப கூட நான் விஜயோட போயிருவேன்னா நிறைய பேர் பயப்படுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நீங்க கொள்கை ரீதியா பாஜகவை கடுமையா எதிர்க்கக்கூடிய கட்சி SDPI. ஸோ விஜயும் அதையே பண்றாருல, விஜயோட மதிப்பீடை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதான் நான் என்ன சொல்ல வரேன்னா, நாங்கள் அவருடைய அந்த அந்த மாதிரியான எல்லா விஷயங்களையும் நாங்கள் வரவேற்றிருக்கிறோம். அவர் வக்ஃபு சம்பந்தமாக அவருடைய அந்த அந்த ஸ்டாண்டை நாங்கள் வந்து வரவேற்றிருக்கிறோம். பாஜகவை எதிர்க்க வேண்டும் என்று யார் வந்தாலும் நாங்கள் வரவேற்போம். எங்களுக்கு அதில் எங்களுக்கு எந்த மா அதுக்கு தேர்தல் கூட்டல் கழித்தல் கணக்குகளை எல்லாம் தாண்டி அதை மாற்று சக்தியா இல்லையா, ஒரு யார் செஞ்சாலும் அந்த சண்டை செய்யறதுல நாங்கள் அவர்களோட தோழர்களாக நாங்கள் இருப்போம்.
பாஜக எதிராக யார் சண்டை செஞ்சாலும் முதல் ஆதரவு.
அது சிறியவர் பெரியவர்ங்கிற எந்த கணக்கும் எங்களுக்கு வந்து கிடையாது. இது இது ஒரு தேர்தல் முடிவு, இது ஒரு தேர்தல் கூட்டணி என்று சொல்லும் பொழுது அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய தேர்தல், அது ரொம்ப சரியான முறையில வந்து அந்த நிலைப்பாடுகள் நாங்கள் வந்து எடுத்துட்டே இருக்கணும். SDPI பொறுத்தவரை ஒவ்வொரு கட்டங்கட்டமாக ஒவ்வொரு தேர்தல்களையும் நாங்கள் எங்களுடைய பிரசன்ஸை கூட்டுறது மட்டும் இல்லை, எங்களுடைய வாக்கு சதவீதத்தை அதிகரிச்சுட்டு இருக்கோம், எங்களுடைய அந்த பிரதிநிதித்துவத்தை கூட்டுறதுக்கான எல்லா முயற்சியும் செய்யணும். இது எல்லாவற்றையும் கணக்கில் கொள்ள வேண்டிய விஷயம். ஒரே ஒரு விஷயம் மட்டும் இல்லை, வெறும் பாஜக எதிர்ப்பு என்பதை மட்டுமல்ல, தமிழ்நாட்டுடைய முன்னேற்றம், சிறுபான்மை மக்களுடைய நலன் குறிப்பாக வந்து இப்படி எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு ஒரு முடிவெடுக்க வேண்டும் என்று சொன்னால் கொஞ்சம் பொறுத்திருக்கணும் என்று எங்களுடைய மாநில செயற்குழுவினுடைய ஆலோசனை அடிப்படையில் அந்த ஜனவரி வரைக்கும் அந்த பொதுக்குழுக்காக நாங்கள்
அந்த காத்திருப்பு அப்படின்னு சொல்றீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இன்கேஸ் இந்த திமுக அதிமுக இல்லாத இன்னொரு அணி உருவாகுது அப்படின்னா அது ரெண்டாயிரத்தி பதினாறை மீண்டும் ஞாபகப்படுத்தாதா? மக்கள் நல கூட்டணி அப்படின்ற ஒரு அது அந்த ஒரு கேரக்டருக்குள்ள வந்துடாதா?
எதுவாக இருந்தாலும் இப்போ மூணாவது அணி உருவாகணுமா, ரெண்டு அணி மட்டும் வேண்டுமா என்பதற்குள்ள இல்லை. எதுவாக இருந்தாலும் தமிழ்நாட்டு நலன் பாதுகாக்கப்படணும். அது முதலே நான் சொல்லிட்டேன், பாஜக வந்து வீழ்த்தப்படுறங்கிறத நான் முதலே சொல்லிட்டேன். ஆனால் இவை எல்லாவற்றையும் சேர்த்து ஒரு அரசியல் சூழல் வந்து கணிகிற காலம் இப்ப இல்லை. இப்ப இது இப்ப இருக்கிற விஷயத்தை வச்சுட்டு ரொம்ப அர்லியர் ஸ்டேஜா இருக்கிற இந்த ஸ்டேஜ்ல இருந்துட்டு நம்ம ஒரு தீர்மானத்தை ஒரு அரசியல் கட்சி எடுக்க முடியாது.
ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ்ன்றீங்க.
அப்போ கொஞ்சம் நம்ம நிதானம், எல்லா கட்சிகளுக்கும் இதே தான் நிலவரமா இருக்கும். என்ன என்ன நான் மட்டும் இல்லை, எல்லாருக்குமே இதே மாதிரியான சூழல் தான் இருக்கும். கொஞ்சம் நம்ம நிதானப்படுவோம். ஜனவரி வாக்குல நம்ம இதற்கான ஒரு அந்த அந்த தேர்தல் அறிவிச்சு அந்த டைம்ல எடுக்கிற அந்த சூழல் என்பது வேறு. இப்போ வந்து அர்லியர் ஸ்டேஜில் ஒரு தீர்மானம்
இல்ல அப்ப நீங்க முடிவு எடுக்கிறப்ப மீண்டும் இன்னொரு பேட்டியில அது மாதிரி நம்ம பேசலாம். பட் விஜயோட அந்த அரசியல் மதிப்பீடை எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக
இப்ப ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமான விமர்சனங்கள் வைக்கிறாங்க. திமுக ஒரு சைடு விமர்சனம் வைக்கிறாங்க, அதிமுக விமர்சிக்காமே இருந்தாங்க. இந்த ரெண்டாவது மாநில மாநாட்டுக்கு அப்புறம் அவங்களும் காரமான விமர்சனங்கள் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க விஜயோட மதிப்பீடு?
நான் அவரை அறிவிக்கும் பொழுதே நாங்கள் அதை வரவேற்றோம். அறிவிக்கும் பொழுதே ஒரு அரசியல் கட்சி என்று அறிவிக்கும் பொழுது நாங்கள் வரவே காரணம் வேற ஒன்றும் இல்லை. அதாவது யார் வேண்டுமானாலும் வருவதற்கு, அரசியலுக்கு வருவதற்கு உரிமை இருக்கிறது. மக்கள் தான் அதை தீர்மானிக்க போறாங்க. இப்போ யாரும் மக்கள் யாரும் வந்து எதுவுமே தெரியாதவர்கள் அல்ல. அப்போ மக்கள்கிட்ட பேசி மக்களோட வந்து அதை அந்த விஷயங்களை வந்து விவாதிக்கும் பொழுது மக்கள் அதை வந்து மதிப்பீடு செய்து அவங்களுக்கு அங்கீகரிக்க போறாங்க. இப்போதைக்கு விஜயினுடைய வருகையை பொறுத்த வரைக்கும், தவெக தலைவருடைய விஜய் வருகையை பொறுத்த வரைக்கும், அவர் வந்து என்ன என்னுடைய இந்த ஐடியாலஜிக்கல் எதிரி வந்து எனிமி வந்து எனக்கு வந்து பிஜேபி தான் என்று சொல்லுவதை நாங்கள் வந்து வரவேற்கிறோம்.
அரசியல் எதிரி பாஜக
ஏன்னா தமிழ்நாட்டு மக்களிடத்துல தெளிவாக பேசி தான் ஒரு விஷயத்தை வந்து செயல்படுத்த முடியும்.
அதான் அவர்கிட்ட தெளிவின்மை இல்லைன்றதான் இங்க பிரச்சனை அப்படின்ற மாதிரி எல்லா கட்சியும் விமர்சிக்கிறாங்க.
இல்லை, அது போக போக என்னன்னா இது ஒரு அர்லி ஒரு ஏர்லியர் ஸ்டேஜ். இனி மக்கள்கிட்ட களத்துல போக போக ஒரு ஒரு தேர்தலையாக எதிர்கொள்ளும் பொழுது தானே உள்ள களம் என்னங்கிறதும் வந்து சேர்ந்து புரியும். நம்ம அதனால ஒரு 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 அரசியல் கட்சி வந்தோடனே எல்லாத்தையும் கிளியர் பண்ணி ஃப்ரேம் பண்ணி வந்துச்சுன்னா எல்லாத்தையும் யாரும் அஜெண்டா ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க பொழுதுன்னு சொல்ல வேண்டி வரும். இது ஒரு ஒரு ட்ரையல் அண்ட் எரர் மாதிரியான ஒரு ஒரு ஏர்லியர் ஸ்டேஜில் உள்ள ஒரு சூழல் சூழ்நிலையாக பார்க்குறேன். எதுவாக இருந்தாலும் இந்த வரவு நல்வரவாகட்டும், அதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா எல்லாருடைய மக்களுடைய விஷயத்தை பிரதிபலிக்கிற, எல்லா பிரச்சனைகளையும் பேசுகிற, எல்லாருக்கும் ஒரு ஜனநாயக வெளி ஒன்று உண்டு. அந்த வகையில விஜயினுடைய தாக்கம் வந்து இந்த தமிழ் சமூகத்துல இருக்கும் என்றுதான் நாங்கள் வந்து கருதுகிறோம்.
ஆனா கூட்டம் எல்லாத்துக்குமே தானே ரசிகர்கள் வராங்க.
இளைஞர்கள்
ஒரு நடிகர் போறாங்க அப்படின்னா கூட்டம் வரதான் செய்யும். அது வந்து ஓட்டா கன்வெர்ட் ஆகுமா அப்படின்றதெல்லாம் பெரிய விஷயம். இப்ப நீங்க தேர்தல் களத்துல இருக்கீங்க, இப்ப கூட்டுற கூட்டம் எல்லாமே ஓட்டா மாறுதா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி தானே. இப்ப விஜய் வர கூட்டத்தை வச்சு அவர் ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்துவாரு அப்படின்னு நம்ம எப்படி நம்புறோம்?
இல்லை, அது என்ன விவாதத்துக்கு வேணா நம்ம அதை பத்தி பேசிக்கலாம். ஆனா யதார்த்தமாட்டு வந்து ஒரு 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 செய்தியை வந்து மக்களிடத்துல சொல்லும் பொழுது இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் சொல்ல வேண்டிய, அது வந்து வெறும் வர கூட்டம் வந்து ஓட்டா மாறாது, அதெல்லாம் தேர்தல் வந்தால் தானே சொல்ல முடியும். எதுவாக இருந்தாலும் ஒரு ஒரு செய்தியை மக்களிடத்துல பேசுகிறார், அது வரவேற்கப்பட வேண்டிய விஷயம், நியாயமான விஷயங்கள். இந்த இந்த சமூகத்துக்கு தேவையான வக்ஃபு விஷயத்துல உச்சநீதிமன்றம் வரைக்கும் போன செய்திகளாக இருக்கலாம், சிறுபான்மை மக்களுடைய அந்த பாதுகாப்பு விஷயங்கள் எல்லாவற்றையும் கருத்தில் கொள்ளும் பொழுது அந்த மாதிரியான பொது வெளியில பேசுகிற ஒரு மாஸ் லீடர் வந்து அவசியமானது என்று கருதுகிறோம்.
போனாரு.
ஏன்னா அந்த வகையில் பார்த்தால் இந்த இந்த ஸ்பீச் எல்லாமே வந்து மக்களிடத்தில் எடுபடுகிறது, அதுக்கு ஒரு தாக்கம் இருக்கிறது. அந்த தாக்கம் எந்த அளவிற்கு அது வாக்காக மாறும் என்பதை தேர்தல் எதிர்கொள்ளும் பொழுதுதான் சொல்ல முடியும் வழியே. ரெண்டாவது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னும் அந்த இடத்துக்கு அந்த கட்டத்துக்கு இன்னும் போகல. இன்னும் கொஞ்சம் போனா அதை பற்றி டைம் இன்னும் கொடுக்க வேண்டியிருக்கு, டைம் கொடுக்க வேண்டியிருக்குது, வாமா welcome பண்ண வேண்டியிருக்கு.
ஓகே ம் அவருக்கு இன்னும் கொஞ்சம் டைம் கொடுக்க வேண்டியது இருக்குன்னு.
வரட்டும், வந்து நம்மளோட சேர்ந்து அரசியல் செய்யும் பொழுது இந்த அரசியல் களம் என்னவாக இருக்கிறது என்பது புரியும்.
ஓகே,
நமக்கும் அதுல இருந்து பல லெசன்ஸ் வந்து கிடைக்கும். இன்னைக்கு இளம் தலைமுறை எப்படி வந்து இந்த இதை பார்க்குறாங்க, அரசியலை பார்க்குறாங்க, அவங்களுக்கு தேவை என்னவா இருக்கிறது, அந்த தேவையை நிறைவேற்றுபவர் யாரா இருக்கிறாங்க, அப்படி ஒரு ஒரு த்ரில்லிங்கான ஒரு போட்டியா இருக்கும் பொழுது அந்த அரசியல் களத்துல எல்லாருக்கும் ஒரு ஒரு ஜோஷ் வரும்.
அரசியலை பார்க்குறாங்க. ம் ம்
மக்களோட விருப்பத்தை பெறுவதற்காக வேண்டி நாம தொடர்ந்து வந்து அந்த மக்களுக்காக பேசுறோம்.
ஸோ இப்போ நீங்களும் ரெடி ஆயிட்டீங்க ஃபைட்டுக்கு.
கண்டிப்பா தேர்தலுக்கு நாங்க ரெடி. நாங்க தான் சொல்றோம், அஞ்சு வருஷம் தேர்தல், அஞ்சு வருஷம் போராட்ட அரசியல் என்கிற வகையில் இந்த ரெண்டையும் ஒரு சமமாக கொண்டு போகிற இடத்துல இன்றைக்கு வந்து அரசியலை இன்னைக்கு ஏற்பட்டிருக்கிற அந்த சூழல்ல நிச்சயமாக ஒவ்வொருவரும் அந்த அரசியல் விஷயங்களை வந்து படிக்க வேண்டியிருக்கிறது. அதுல அவங்க ஒரு நிலைப்பாடு எடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இல்லை என்று சொன்னா இன்னைக்கு ஒரு பெரும்பான்மை வாதத்தை நோக்கி இன்னைக்கு இந்தியாவில நகர்த்திட்டு இருக்கிறாங்க. அது தமிழ்நாடு மட்டும்தான் இன்னைக்கு வந்து அதுல வந்து ஒரு விதிவிலக்கா இன்னைக்கு பாதுகாக்க, அதை பாதுகாப்பதில் எங்களுக்கும் ஒரு பங்கு இருக்கிறது.
விதிவிலக்கா இருக்கு.
எனவே அதை நாங்கள் ரொம்ப சுவாரஸ்யமா தான் பார்த்து கொண்டோம்.
இறுதியாக ஒரு கேள்வி, வருகின்ற எட்டு மாதம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு மாதம் அப்படின்னு நீங்கள் பேசுகிறப்ப சொன்னீங்க. டிசம்பர்ல இருந்து பூத் கமிட்டி மாநாடு அதை எல்லாமே கண்டக்ட் பண்ண போகிறோம் அப்படின்லாம் சொல்லியிருக்கீங்க. இந்த வியூகம் எந்த அளவுக்கு உங்கள் கட்சிக்கு பலன் அளிக்கும்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக நாங்கள் ஒரு முன் நூறு சதவீத நம்பிக்கையோட நாங்கள் இந்த பணிகளை செய்கிறோம். இதற்கு முந்தைய தேர்தல்கள் எல்லாம் கொஞ்சம் கடைசியான நேரங்களில் தான் தேர்தல் பணிகள், அது மாநாடுகள் அந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும் தான் தொடங்கியிருக்கிறோம்.
ம் ம் ம்
அப்போ கடந்த தேர்தல்களில் கிடைத்த படிப்பினை அது எல்லாவற்றையும் வைத்து தான் இன்னைக்கு வந்து ஒரு புதிய வியூகத்தை இப்போ நாங்கள் வந்து அட்வான்ஸாகவே வகுத்து இதிலிருந்தே நாங்கள் வந்து தேர்தல் பிரச்சாரத்தை களத்தை தயார் செய்வோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெல்வோம் என்று சொல்லி. எனவே நூறு சதவீதம் எங்களுக்கு இது வந்து நிச்சயமாக பலனளிக்கும். ஏன்னா இப்போ வந்து வாக்கு அரசியல் என்பது வந்து வெறும் ஒரு ஒரு ஒற்றை வார்த்தையால் மக்கள் எல்லாம் வந்து அப்படியே ஓகே என்று சொல்வதல்ல. மாறாக அதை தாண்டி இவங்க எந்த அளவுக்கு சக்தியோடு இருக்கிறாங்க, இவர் எந்த அளவுக்கு இவங்க நம்பிக்கையோடு இருக்கிறாங்க என்று அவங்க, அதாவது ஒரு வாக்காளர் வந்து நான் வாக்களிக்கணும்னு நினைச்சிட்டாலும் கூட அவர் வாக்குப்பட்டி வாக்குச்சாவடி வரைக்கும் கொண்டு போறதுக்கு ஒரு சிஸ்டம் தேவை இருக்கிறது.
கரெக்ட். ம் ம்
எனவே அதுதான் பூத் கமிட்டியாக வந்து பூத் கமிட்டிங்கிறது இன்னைக்கு தேர்தல் அரசியல்ல மிக முக்கியமானது. எனவே கொள்கையை சொல்வதும் அந்த மக்களுக்காக உழைப்பதும் அதே போல அவர்களிடத்து அதிகாரத்தை பெறுவதற்கான கட்டமைப்பை வலுவா தயார் செய்வதும் காலத்தினுடைய கட்டாயம். அந்த தேவையை வந்து எஸ்டிபி வந்து இப்போ நிறைவேற்றி கொண்டிருக்கிறது. நிச்சயமாக எங்களுக்கு இது வந்து நல்ல பலனை நீண்ட நாளுக்கு தரும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
இன்னைக்கு நடந்த மீட்டிங்கில் விஷன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படின்னு நிறைய விஷயங்கள் அதை பற்றி பேசுனீங்க. உங்கள் கட்சியில் நிறைய பேர் அதை பற்றி பேசுனாங்க. அதோட நோக்கம் என்ன சார்?
அதான் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை வெற்றி பெறுவதான விஷன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸுங்கிற அது ஒரு ப்ராஜெக்டாக ஒரு திட்டமாக நாங்கள் வந்து தொடங்கியிருக்கிறோம். இதற்காக வேண்டி booth level B L A one, B L A two, B L C இந்த மூணு விஷயங்கள்லையும் அதில் இருக்கிற நிர்வாகிகளை நிரப்புவதற்கான வேண்டி இப்போ பிஎல்ஏ ஒன் ஏ வந்து இப்போ நாங்கள் போட்டிருக்கிறோம். அதுக்கான நிர்வாகிகளை மாவட்டம் எங்களுக்கு அறுபத்தி ஓரு மாவட்ட கட்டமைப்புகள் தமிழ்நாட்டில் இருக்குது.
ம் ம்
ரெவென்யூவில் முப்பத்தி எட்டு இருக்குது, அறுபத்தி ஒன்று இருக்குது நிர்வாக வசதிக்காக வேண்டி.
உங்க வ- நிர்வாக வசதிக்கு ஏற்ப.
இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் இப்போ நாங்கள் வந்து நிர்வாக கமிட்டியை போட்டிருக்கோம். தமிழ்நாட்டில் எங்களை போல ஒரு ஒரு பதினாறு வருஷத்தில் வளர்ந்த ஒரு அரசியல் கட்சியில் கட்டமைப்புக்கு நாங்கள் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம். எங்களுக்கு ஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் என்பது ரொம்ப முக்கியமானது. ஸ்ட்ரக்சரும் கொள்கை இந்த ரெண்டு தான் ஒரு தண்டவாளத்தினுடைய இரண்டு ப- பகுதிகள், ஆஹ் ஒரு ஒரு தண்டவாளத்தினுடைய இரண்டு பகுதிகள் என்று நினைக்கிறோம்.
ஸோ கிராஸ் ரூட்ல இருந்து கட்சியை வளர்க்கணும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா கிராஸ் ரூட் லெவலில் வளர்ப்பதில்லை, கிராஸ் ரூட் லெவலில் பலப்படுத்தணும்.
பலப்படுத்தும்.
அப்ப எல்லா சமூக மக்களையும் இதில் வந்து ஒருங்கிணைக்கணும் என்று சொன்னால் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளிலையும் இன்னைக்கு தொகுதி கமிட்டியில வந்து நாங்கள் இப்போ வந்து உருவாக்கியிருக்கோம்.
ஓகே.
இதுவே ஒரு மிகப்பெரிய வெற்றியா பார்க்குறோம். இதுக்கு அடுத்தபடியாக நாங்கள் கீழே வந்து BLA டூ, அதே போல பிஎல்சி இந்த மாதிரியான இந்த கட்டமைப்புகளை வளர்க்கும் பொழுது அது வந்து ஒரு எங்களுக்கு ஒரு சிஸ்டமேட்டிக்காக, அதாவது வெறுமனே எஸ்டிபிங்கிறது ஒரு பேசிக்கிட்டு போகக்கூடிய ஒரு விஷயம் அல்ல, மாறாக பேசுகிற விஷயத்தை செயல்படுத்துகிற நல்ல ஸ்ட்ரக்சரோட திட்டத்தோட இருக்கிறாங்க என்கிற அந்த வலுவான செய்தியை நாங்கள் மக்களிடத்துல கொண்டு செல்றது தான் விஷன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ங்கிற திட்டத்தோட செய்கிறோம்.
ம்.
அது டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸோட மட்டும் இல்லை, நாங்கள் சொன்ன மாதிரி இந்த நூற்றாண்டு முழுவதும் அதற்கான அந்த பயணத்திற்கு தேவையான ஒரு அடிப்படை அஹ், விதை தான் வந்து இப்போ நாங்கள் தொடங்கி இருக்கிற விஷன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்.
ம்.
அது ஒரு நல்ல முறையில் நூறு சதவீதம் கட்சிக்கும் இந்த தமிழ் சமூகத்துக்கும் அது பலனளிக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
உங்க நம்பிக்கைக்கு வாழ்த்துக்கள் சார். உங்க கருத்திற்கும் நேரத்திற்கும் நன்றி. Thank you.
Thank you, ரொம்ப நன்றி.